வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைய தினம் மூன்றாம் பிறை தரிசனங்க. மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்றது வளர்பிறை சந்திரனை குறிக்கும். அந்த நேரத்துல வளர்பிறை போல வளர்ந்து கொண்டிருக்க அந்த சந்திரனை பார்த்து நம்ம பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நம்மளோட வீட்டுல செல்வ வளமானது வளர்ந்து கொண்டே இருக்குங்க. எப்படி வளர்பிறை வளர்ந்து கொண்டே போகுதோ அது மாதிரி செல்வங்கள் வளர தொடங்கும். செல்வ செழிப்பு ஏற்படும். வீட்டுல வற்றாத செல்வங்கள் நிறைந்திருக்கும். பொன் பொருள் ஆபரணம் தங்கம் நகை இதெல்லாம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அதனால இந்த மூன்றாம் பிறையை மிஸ் பண்ணாம நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இரண்டு எளிமையான பரிகாரம் சொல்றேன். ஒன்று, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்பவே எளிமையானது தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்ம ஒரு தீபம் ஏற்ற போறோம். அது எந்த நேரம் அப்படின்னா மாலை நேரத்துல ஏற்ற போறோம். அதே மாதிரி சந்திரனை தரிசனம் செய்வோம் இல்லையா, மொட்டை மாடிக்கோ இல்லை வெட்ட வெளியிலையோ போய் நம்ம சந்திரனை தரிசனம் செய்யும் பொழுது நம்ம கையில வைத்து கொண்டு ஒரு பரிகாரம் செய்ய போறோம். அதுவும் ரொம்பவே சுலபமானது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வைத்து அந்த பரிகாரம் செய்ய போறோம். இப்படி இந்த இரண்டு பரிகாரமும் செய்யறதுனால நம்ம வீட்டில் செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. நம்மளுக்கு தேவையானது என்ன அப்படின்னா, இன்றைய சூழ்நிலையில நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் அப்படின்னா பணம். பணம் இருந்தாலே நம்மளோட பாதி பிரச்சனையை தீர்த்துடலாம். இப்படி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த இரண்டு பரிகாரம் பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அதே மாதிரி இந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அமாவாசையை தொடர்ந்து வரும் மூன்றாவது நாளை தான் நம்ம மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லுவோம். இன்றைய நாளில் சந்திர தரிசனம் செய்வது அப்படின்றது அத்தனை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. இந்த நாள்ல சந்திரனை தரிசனம் காண்பது பெரும் யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் பிறையை பார்த்த மாதிரியே நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நடக்குங்க. அப்படியான இந்த நாள்ல நம்மளுடைய செல்வ வளர்ச்சியை பெருக்கிறதுக்காக, பெருக்கி வளமோடு வாழ்வதற்காக சில பரிகாரம் நம்ம செய்ய போறோம். இன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த திங்கட்கிழமையோட மூன்றாம் பிறையும் சேர்ந்து வந்திருக்கு. திங்கட்கிழமை அப்படின்றதே சந்திரனுக்குரிய ஒரு நாள். இந்த சந்திரனுக்குரிய நாளோட சேர்ந்து இந்த மூன்றாம் பிறை வருவது அப்படின்றது ரொம்பவே விசேஷமான நாளுங்க. இதே மாதிரி திங்கட்கிழமை சிவபெருமானுக்கும் மிகவும் உகந்த நாள். சிவபெருமானின் தலையில இருக்கும் மூன்றாம் பிறை நிலவு தான் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்திற்கு பிறை நிலவா ஆகுங்க.
அப்படி இந்த நாள்ல சந்திரனை நினைத்து நம்ம எளிமையான இந்த வழிபாட்டை செய்ய போறோங்க. இந்த வழிபாட்டை நம்ம மாலை ஆறு முப்பது மணிலேருந்து ஏழு பதினைந்துக்குள்ளாக நம்ம வீட்டில் செய்திடணும். அதாவது வீட்டில் பூஜை அறையில் செய்திடணும். என்ன வேணும் இந்த பூஜை செய்யறதுக்கு, என்னென்ன வேணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பூஜையை செய்வதற்கு ஒரு கண்ணாடி வேணுங்க. கண்ணாடி எடுத்துக்கோங்க. கண்ணாடிக்கு வெறும் விபூதியால பட்டை போட்டுடுங்க. நடுவுல மஞ்சளால மட்டும் ஒரு பொட்டு வச்சிடுங்க. இந்த கண்ணாடிக்கு முன்னாடி நம்ம ஒரு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் எப்படி இருக்கணும் அப்படின்னா அகல் விளக்குல ஏற்றுங்க. அகல் விளக்குல நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணுங்க. திரி எந்த திரியாக இருந்தாலும் பரவாயில்ல, பஞ்சு திரி அப்படின்றது ரொம்பவே உகந்தது. பஞ்சு திரியால தீபம் ஏற்றி வச்சிடுங்க. இப்படி தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வெள்ளை நிற பூக்களால கண்ணாடிக்கு அர்ச்சனை செய்யணுங்க. அப்படி வெள்ளை நிற பூக்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பச்சரிசி இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் எப்பயுமே பச்சரிசி இருக்கும். இந்த பச்சரிசியை வைத்து அர்ச்சனை செய்யணும். அப்படி நீங்கள் அர்ச்சனை செய்யும் வேளையில உங்களுடைய செல்வ வளம், பண பிரச்சனை இதெல்லாம் தீர்ந்துடணும், எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற வேண்டுதலை வைத்துக்கிட்டே அர்ச்சனை செய்யுங்க. நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம் இருக்கும் இல்லையா, அது என்ன அப்படின்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லணுங்க. ஏன் இந்த மந்திரத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த மந்திரம் சிவனையும் சந்திரனையும் ஒன்றாக இணைத்து சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். அப்படியான இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை இன்றைய தினம் நீங்க சொல்லுங்க. இப்ப நீங்க மந்திர உர்ச்சனை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டீங்க இல்லையா, சொல்லிட்டதுக்கு அப்புறம் நம்ம பூக்களால அர்ச்சனை பண்ணியிருந்தாலும் சரிங்க, இல்லை நீங்க அரிசியால அர்ச்சனை பண்ணியிருந்தாலும் சரி, அந்த அர்ச்சனை பண்ண பூக்களையோ இல்லை அரிசியோ கொஞ்சமா கையில எடுத்துக்கோங்க. கையில எடுத்துக்கிட்டு அப்படியே நீங்க வெளியே வந்து தரிசனம் பார்க்கணும். இப்படி நீங்க கையில இந்த அரிசியோ இல்ல பூவையோ நீங்க கையில வச்சிருக்கீங்க அப்படின்னா இது கூட இன்னும் சில பொருட்களை சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்யணும். அதாவது சந்திரனை தரிசனம் செய்யும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை கையில வச்சுக்கணும். அது என்னென்ன பொருள் அப்படின்னா வெள்ளி ஒன்று வச்சுக்கோங்க. வெள்ளியில உங்ககிட்ட ஏதாவது ஒரு சிறிய பொருள் இருக்கு அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. தங்கம் இருந்தது அப்படின்னா தங்கத்தை வச்சுக்கோங்க. வசதி இருக்கிறவங்க வெள்ளி தங்கம் கையில வச்சுக்கோங்க. அப்படி எங்ககிட்ட வசதி இல்லையே என்ன பண்றது அப்படின்னா ஐந்து ரூபாய் நாணயம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த ஐந்து ரூபாய் நாணயமும் கையில அந்த மலர்கள் அர்ச்சனை பண்ண மலரோ இல்லை அரிசியோ வச்சுக்கோங்க. இப்ப கையில வச்சுக்கிட்டு நீங்க சந்திரனை பார்த்து வழிபாடு செய்யணுங்க, வேண்டுதல் வைக்கணும். இது வந்து செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்குங்க. வெளியில வந்து சந்திரனை பார்க்கும்போது அந்த சந்திர மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க. வீட்டுல நூத்தி எட்டு முறை சொல்லிட்டீங்க. சந்திரனை தரிசனம் செய்யும் போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு பதினோரு முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் வீட்டிற்கு வந்து பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பூஜையை நிறைவு செய்துக்கோங்க. இப்படி வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு செல்வ நிலை பல மடங்கு உயருங்க.
இப்போ நம்ம கையில வச்சிருந்தோம் இல்லையா, சந்திர தரிசனம் செய்யும் பொழுது வைத்து வேண்டுதல் வைத்திருந்த அந்த மொத்த பொருட்களையும் நம்ம ஒரு திறந்த கிண்ணத்துல போட்டு அந்த கிண்ணத்தை நீங்க பீரோல வச்சிடுங்க. பணம் நகைகள்லாம் எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல திறந்த மாதிரியே வச்சிடுங்க. இப்போ நீங்க நகை வச்சிருக்கீங்க, நீங்க யூஸ் பண்ண மோதிரமோ ஏதோ வச்சிருக்கீங்க அப்படின்னா அது ஒரு நாள் முழுக்க பீரோலேயே இருக்கட்டுங்க. மறுநாள் நீங்க கையில எடுத்து போட்டுக்கலாம். வெள்ளியும் அதே மாதிரி தான், மறுநாள் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய தங்கங்கள் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. வெள்ளிகள் சேர ஆரம்பிக்கும். அதே மாதிரி பணங்களும் சேர ஆரம்பிக்கும். நீங்க கூடவே ஐந்து ரூபாய் வைத்திருக்கீங்க இல்லையா, அந்த ஐந்து ரூபாய் வைத்திருக்கிறதுனால பணங்களும் சேர ஆரம்பிக்கும். இப்ப அந்த ஐந்து ரூபாயை நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க, அதை யூஸ் பண்ண வேண்டாங்க, அது அதுலயே இருக்கட்டும். அடுத்த மாதம் வரக்கூடிய சந்திர தரிசனம் அப்பயும் அதே ஐந்து ரூபாயை நீங்க இதே மாதிரி பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்துட்டு இதை திறந்த நிலையில பீரோலையோ இல்லை பணம் வைக்கிற இடத்துலையோ நீங்க வைக்கும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருட்களை அதிகரித்து கொடுக்குங்க. நகை சேர்த்திருக்கிறதுனால நகையை ஈர்த்து அதிகரித்து கொடுக்கும். பணம் வச்சிருக்கிறதுனால, அதாவது அந்த காயின் வச்சிருக்கோம் இல்லையா, ஐந்து ரூபாய் காயின், அந்த ஐந்து ரூபாய் காயின் வச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு பண வரவையும் ஈர்த்து கொடுக்கும். பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பொருளுக்கு உண்டு. அதே மாதிரி வெள்ளி வைத்திருக்கோம். சந்திரனுக்கு வெள்ளி அப்படின்றது உகந்த ஒரு உலோகம். அதனால வெள்ளியை வைத்தும் நம்ம வழிபாடு செய்திருக்கோம். இது எல்லாமே நம்மளுக்கு அதிகம் சேர ஆரம்பிக்குங்க. அதனால இன்றைய தினத்தை தவற விடாம இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இது மட்டும் இல்லாம சந்திர பகவானை மனோகாரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை இந்த மூன்றாம் பிறை தரிசனம் காணும் போது நம்மளோட மனதுல ஒரு நிறைவான எண்ணம் வருங்க, மனது தெளிவுபடுங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை இன்றைய தினம் செய்திருங்க. நான் சொல்லியிருந்த அந்த டயத்துல செய்திருங்க. ரொம்பவே எளிமையான இரண்டு பரிகாரம். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு கீழே டைப் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.